ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய போனார்கள். ஆனால் அது அவர்களுக்கே ஆபத்தில் முடிந்து விட்டது தங்கமே. நீ என்னுடைய குழந்தை என்று தெரியாமல் அவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றார்கள். உனக்கு எந்த பிரச்சனையும் கஷ்டமும் வந்தால் நான் முன் நின்று அதனை முறி அடிப்பேன் என்று உன் துணையின் வீட்டில் உள்ளவர்களுக்கு தெரியவில்லை தங்கமே. அதனால் அவர்கள் கெடுதல் செய்ய போனார்கள். ஆனால் அவர்கள் போகும் முன்னே அவர்களுக்கு ஆபத்தில் அது முடிந்து விட்டது தங்கமே. நான் உன்னிடம் முக்கியமான விஷயத்தை கூறவே இப்பொழுது வந்து உள்ளேன். இப்பொழுது ஒரு நபர் உன் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார். உன் மீது அதீத அன்பும் அக்கறையும் வைத்த ஒரு நபர்தான் இப்போது உன் மீது கோபத்தில் இருக்கின்றார். நான் என்ன தவறு செய்தேன், அவர் ஏன் என் மீது கோபமாக இருக்கின்றார் என்ற குழப்பம் உனக்கு இருக்கின்றது. கொஞ்சம் யோசித்து பார் தங்கமே. அவர் உன்னையே உயிராக நினைத்து கொண்டு இருந்தார். நீ எது சொன்னாலும் சரியென்று ஏற்றுக்கொண்டார். உன்னுடைய ஆசைக்கு புறம்பாக அவர் எதுவுமே செய்யவில்லை. அவர் உன்மேல் நன்கு அன்பும் அக்கறையும் கொண்டு இருந்தார். ஆனால் நீயோ சில புதிய உறவுகள் வந்தவுடன் அவரை மறந்து விட்டாய். அவரிடம் பேசுவதையும் சற்று குறைத்து விட்டாய். யார் என்று நன்கு யோசித்து பார் தங்கமே. உன்மேல் அவருக்கு அன்பு குறைந்து விட்டது என்று அவர் நினைக்கின்றார். அதனால் தான் உங்கள் இருவரையும் பிரிக்க வேண்டும் என்று அவருடைய இல்லத்தில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தார்கள். ஆனால் உன்னுடைய துணையோ அதற்கு ஒத்து வரவில்லை. என்ன ஆனாலும் என்னுடைய துணையுடன் நான் எப்பொழுதும் கூடவே இருப்பேன். எங்கள் பிரச்சனையில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம் என்று உன்னுடைய துணை அவர்களிடம் உறுதியாக கூறிவிட்டார் தங்கமே. அவர் கூறியதோ முழுக்க முழுக்க உண்மையான வார்த்தை. கணவன் மனைவி பிரச்சனைக்குள் நடுவில் யாரும் வந்தால் பிரச்சனை பெரியதாகத்தான் ஏற்படும். நீங்கள் இருவரும் சண்டை போட்டு நீங்கள் இருவரும் சமாதானம் ஆனாலே பிரச்சனைகள் குறைந்துவிடும்.
யாராவது நடுவில் விட்டு பேச விட்டால் இன்னும் அதிகமாக பிரச்சனையை இழுத்து வைத்து விடுவார்கள். அதனால் நீயும் யாரிடமும் கணவன் மனைவி பிரச்சனைகளை வெளியில் கூற வேண்டாம் தங்கமே. நான் சொல்வது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும். உன்னுடன் எப்போதும் நான் இருக்கின்றேன். என்னிடம் கூறு உன்னுடைய பிரச்சனைகளை. அதற்கான தீர்வினை ஏதோ ஒருவரின் மூலம் உனக்கு நான் காண்பிப்பேன். என்னை நம்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.